வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக நலமாக சுகமாக வாழணும்னு வாழ்த்துறோங்க. இந்த பிள்ளையார் பெட்டியில நான் எதை பத்தி பேசுறேங்கிறது எனக்கே தெரியாது. சில நேரம் அவர் எடுத்து போடுறத அவர் அந்த பே பேப்பரை இருங்க, எப்போதும் பொட்டிக்குள்ளேருந்து தானே எடுப்பேன், இன்னைக்கு என்ன மேலேயே வச்சிருக்கிறாரு? என்ன பிள்ளையாரப்பா திட்டி எழுதியிருக்கிறீங்க? முட்டாள், மடையன், நாதாரி, படவா, வெட்டி வேலை, குறவன், கேப்மாரி, லம்பாடி. அட கடவுளே, இவங்களெல்லாம் பத்தி பேசணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக நான் பயந்துட்டேன். முட்டாள், மடையன், நாதாரி, படவா அப்படின்னாக்கா பயமா இருந்துச்சு. இப்ப முட்டாள் அப்படிங்கிறது யாரு? முட்டாள் அப்படிங்கிறவன் பெரிய தேரெல்லாம் வரும் பாருங்க. தேர் வரும்போது இப்படி திரும்பும். திரும்பும்போது அது கண்ட்ரோல் பண்ண முடியாது. எல்லா மக்களும் இழுக்கும் போது ஒரு ஆளு ஒரு மரக்கட் மரத்தினால ஆன ஒரு முக்கோணமா ஒண்ணு இருக்கும். அதை தைரியமா அந்த தேர் சக்கரத்து இடுக்குல போய் அச்சாணி கிட்ட கொடுத்து நிறுத்திடுவான். ரொம்ப கஷ்டப்பட்டு அதை அப்படியே பிடிச்சுக்கிட்டு இருப்பான். அப்பதான் அந்த தேர் ஒரு மாதிரி அவ்வளவு விசையோட வந்தது ஓரளவுக்கு நிற்கும். அங்க நின்று தீபாராதனை எல்லாம் காட்டிட்டு திருப்பி அங்கேருந்து எடுக்கிற போது அந்த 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 பெரிய ம முக்கோணமா இருக்கிற அந்த மரக்கட்டையை அவன் நகர்த்தி சக்கரத்துக்கு வெளியில வரணும். முட்டு கொடுக்கும் ஆள் முட்டாள். நாம என்ன பண்றோம்? ஐயா அவன் சரியான முட்டாளுங்கிறான். அவங்க மூளை இல்லாட்டா அவன் முட்டாளா இருக்க முடியுமா? இது என்னங்க அது? அந்த வார்த்தையிலேயே பாருங்களேன். நல்ல திறமையோடு சக்கரத்துக்கு உள்ள போய் அந்த அச்சாணி இது இங்க இருக்க அச்சு இருக்குல்ல, அதுகிட்ட போய் கொடுத்தாதான் இந்த தேருக்கு அடியில இதை கொடுப்பான். இந்த முக்கோணத்தை அப்படியே அழுத்தி பிடிச்சுப்பான் பாருங்க. அந்த ஸ்பீடு கொஞ்சம் கொஞ்சமா நிற்கும். அதுக்கு எவ்வளவு திறமை வேணும். அவனை போய் நம்ம முட்டாள்னு சொல்றோம். முட்டு கொடுக்கும் ஆளை முட்டாள்னு சொல்லாம மூளை இல்லாதவனே முட்டாள்னு சொல்றோம். காலப்போக்கில் மருவி விட்ட இது திட்டு இல்லை. முட்டாள்னாக்கா அவன் பெரிய ஆளா இருக்கணும். மடையன்கிறவன் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஊர்ல பெரிய கம்மாய் ஏரியிலெல்லாம் அடியில மதகு இருக்கும். அந்த மதகை அடைச்சு வச்சிருப்பாங்க. அந்த மடையை திறந்து விடுறவன் ரொம்ப வெள்ளம் வந்து ஓவர்ஃப்ளோ ஆயிடுங்கிற போது தைரியமா மூச்சை பிடிச்சுக்கிட்டு உள்ள போய் அந்த புல்லு கில்லு என்னெல்லாம் போட்டு அடைச்சிருக்காங்களோ அது எல்லாத்தையும் எடுத்து அந்த ப பனை மரத்து குழா வழியா தண்ணியை அந்த பக்கம் போக விட்டான்னாக்கா வெள்ளம் வடிஞ்சிடும். அவன் தான் மடையன். நாதாரி அப்படின்னாக்கா காட்டு பக்கத்துல பன்னிக்குட்டி மேய்க்கிறவனை தான் நாதாரி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க, அவன் கிடக்கான் படவா ராஸ்கல்னு பாலச்சந்தரோட படத்துல ஏய் படவா ராஸ்கல் அப்படின்னு ஒரு திட்டு வரும். நாகேஷ் ரொம்ப சந்தோஷப்படுவார். அப்பேற்பட்ட படவா அப்படிங்கிற வார்த்தை மகாராஷ்டிரத்துலேருந்து வந்த வார்த்தை நமக்கு. படவா அப்படிங்கிறவன் சவரத் தொழிலாளி, முடி திருத்துபவரை தான் படவா அப்படின்னு சொல்லுவா. அப்ப இது இது ஒரு திட்டா ஏன் வந்ததுன்னா, மகாராஷ்டிராலேருந்து இங்க மக்கள் வந்து நிறைய பேர் தஞ்சாவூர் பக்கம் எல்லாம் செட்டில் ஆனாங்கல்ல. அப்போ ஒருத்தனை திட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஏ போடா படவா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ராஸ்கல்ங்கிறது இங்கிலீஷ் வார்த்தை, படவா அப்படின்னாக்கா அது ஒரு திட்டா எடுத்துக்கிட்டாங்களே தவிர உண்மையில அது ஒரு தொழிலாளியுடைய பேரு. அப்புறம் வெட்டி வேலை அப்படிங்கிறாங்கல்ல, அவங்க கிடக்கான் அவன் வெட்டு வேலை, அங்க போய் வே வேலை பார்த்துட்டு வந்தான் வெட்டி வேலை அப்படிம்பாங்க. வெட்டி வேலைங்கிறது ஒரு கிராமத்துல கிராமத்து மக்கள் வாழ்ந்த காலத்துல ஏரி குளம் எல்லாம் செய்யணும், உருவாக்கணும் அப்படின்னாக்கா இந்த வெட்டி வேலை ஆளுகளை கூப்பிடுவாங்க. வெட்டு அப்படின்னாக்கா அவங்க நல்லா வெட்டுவதில் ரொம்ப சிறந்தவர்கள். மம்முட்டியை வச்சு ஒரு நாளைக்குள்ள கட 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 கடன்னு நல்லா மண் வெட்டிடுவாங்க. அவங்களுக்கு சம்பளம் வாங்கிக்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து சமுதாய பணியாக செய்ததனால் வெட்டி ஆள், வெட்டுகின்றவன் வெட்டி ஆள், அவனுக்கு ஒன்றும் கொடுப்பதில்லை, சம்பளமே வாங்க மாட்டான். ஆனா திருவிழா அல்லது ஏதான ஒரு விசேஷம் அப்படின்னாக்கா அவனுக்கு ஊர் மக்கள் சேர்ந்து நிறைய கொடுத்துருவாங்க. இந்த ஊர் மக்கள் தண்ணி குடிக்கணுங்கிறதுக்காக நாங்க காசு வாங்க மாட்டோங்கிற ஒரு தியாகிகள் அவங்க. அதெல்லாம் மறந்துட்டோம். குறவன் அப்படிங்கிறவன் யாருன்னா குறிஞ்சி நிலமாகிய மலையில இருந்து இங்க வந்து தேன் தினை மாவெல்லாம் விற்கிறவங்க குறவர்கள். ஆனா நாம இப்ப பாக்குற குறவர்கள் வேற. அவர்கள் மகாராஷ்டிரத்திலிருந்து வர வழியில நிறைய பாஷைகளெல்லாம் கலந்து கலந்து அவங்க இப்ப அணில் பூரா எல்லாத்தையும் அடிச்சு சாப்பிட்றோம், அது ஒரு பாசிமணி பவழமணி விற்கிறவங்க, இவங்க வேற. நான் சொல்லும் குறவர்கள் குறிஞ்சி நிலத்திலிருந்து இங்கு வந்து அங்கு மலைப்பவழம் கிடைக்கும், அது கொண்டு விற்பாங்க, தேன் விற்பாங்க, திணை கொண்டு விற்பாங்க. அது அந்த குறவர்கள் வேற. அப்புறம் இந்த கேப் மாறி அப்படிங்கிறதுக்கு ஆஹ் ரெண்டு விளக்கம் சொல்லுவாங்க. ஒருத்தன் வந்து என்ன பண்ணுவானா, வெள்ளைக்காரன் இருந்த போது அவனோட கேப்பை போட்டுப்பானான், இங்க வரும்போது நேதாஜி குல்லாவை போட்டுப்பானா. டேய் கேப் மாறி நீ அங்கேயா இங்கேயான்னு கேட்டா நான் இந்த பக்கமும் இருப்பேன் அந்த பக்கமும் இருப்பேன்பானா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உண்மையில என்னன்னு கேட்டா, ஒரு குறிப்பிட்ட இனத்தவர்கள் பயிர்களை காப்பவர்கள் காப்பவர்கள் இவங்க இது போட்டுப்பாங்க, நீ காலையில காவல்காரடா ராத்திரியில நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த காப்பு மாறி தான் கேப் மாறியா மாறி போச்சு. காப்பு மாறி அப்படின்னாக்கா நான் காலையில பார்த்தவன் ராத்திரி பார்ப்பான், அப்புறம் அடுத்த நாள் பூரா இவன் தூங்கிடுவான், திருப்பி அவன் மாலையில பார்ப்பான், இவன் காலையில பார்ப்பான். அப்ப காப்பு மாரிங்கிறது தான் மருவி கேப் மாரின்னு போச்சு. இதெல்லாம் லேசுப்பட்ட விஷயம் இல்லைங்க. எத்தனை புஸ்தகங்களை உருட்டி போட்டு பார்த்து, அதுவும் அபிதான சிந்தாமணி மாதிரி புஸ்தகத்தெல்லாம் உருட்டி இருட்டி இது வரைக்கும் யாரும் சொல்லாததா இருக்கான்னு வேற நான் எடுத்து எடுத்து தரேன். இன்னும் ஏதாச்சும் பிள்ளையார் எழுதி போடுவாரு, அதையும் பார்த்து சொல்லிடுறேன் இருங்க. சில பேரை நாம என்ன சொல்லுவோம், என்ன ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கா கல்யாண பொண்ணு, தொப்புளை காட்டிக்கிட்டு இப்படி ஒரு பாவாடை இப்படி ஒரு சட்டை லம்பாடி மாதிரி அப்படிம்பாங்க. இந்த லம்பாடி மக்கள் வந்து ஆந்திராவில் இருக்கிறாங்க. அவங்க ஒரு மிருகத்தோட எலும்பெல்லாம் வளையா இங்கேருந்து இது வரைக்கும் வலை போட்டிருப்பாங்க. இங்கெல்லாம் முடியல ஜிமிக்கி எல்லாம் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க, வெள்ளி ஜிமிக்கி எல்லாம் போட்டிருப்பாங்க, ரொம்ப அழகா இருப்பாங்க. அவங்க சட்டையெல்லாம் முதுகுல ரெண்டே ரெண்டு கயிறு மட்டும் இருக்கும். இன்னைக்கு எல்லாருமே லம்பாடி மாதிரி தான் ரவிக்கை எல்லாம் போட்டுக்கிறாங்க, அது வேற விஷயம். அங்க மேல ஒரு கயிறு கீழே ஒரு கயிறு அவங்களே தைச்சிருவாங்க பாவாடை சட்டை எல்லாம். இந்த லம்பாடி அப்படிங்கிறவங்க இங்க தமிழ்நாட்டுல யாரை தெரியுமா சொல்லுவாங்க? ஒரு ஒரு ஊருக்கு வருவாங்க, ஒரு டமாரத்தை போட்டு அந்த புள்ள குட்டி எல்லாரையும் அங்க உட்கார வச்சிருவாங்க. அதுக்குள்ள ஊர் கூடிடும். அங்க ரெண்டு கம்பை நட்டு மேல ஒரு கயத்தை கட்டி அந்த ஒரு சின்ன குழந்தைய கையில ஒரு பாத்திரத்தை கொடுத்து மேலே ஏறி நட அப்படிம்பாங்க. இந்த மாதிரி கயிற்று வித்தை, கரடி வித்தை மாதிரி உம் கம்பு சுற்றுதல், இதெல்லாம் நமக்கு வித்தை காட்டுபவர்களை லம்பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, என்னப்பா சம்பளம் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்குறோம்ல, சம்பளம்னா என்ன? யாராச்சும் இதை யோஜனை பண்ணிருக்குங்க, what is is சேலரின்னு இங்கிலீஷ்ல கேட்டுருவீங்க. ஆனா சம்பளம் அப்படிங்கிறது சம்பா பிளஸ் அளம். அந்த காலத்துல எல்லாம் இந்த ரூபா அணா பைசாலாம் வராததுக்கு முன்னால ஒரு வேலை செய்தா அவங்களுக்கு சம்பாங்கிறது நெல்லு, அளம்னா உப்பளம், உப்பு, உப்பும் நெல்லும் தான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. மற்றபடி காய்கறி எல்லாம் வீட்லயே விளையும், புளியெல்லாம் மரத்திலேயே காய்ச்சி தொங்கும். அப்புறம் வேற என்ன வேணும்? முக்கியமா அரிசி வேணும், உப்பு வேணும், இது ரெண்டு தானே. மிளகா கூட தோட்டத்துல காய்ச்சிரும். சம்பு அளம், அதாவது சம்பா அளம்ங்கிறது தான் சம்பளம் ஆகி இன்னைக்கு அது சேலரி அப்படின்னா தான் புரியுது. சம்பளம்னாக்கா புரியறது இல்லை. சேலரிங்கிறதுல கூட எஸ்ஏஎல்லாம் இருக்குல்ல, அது சேலட் சால்ட்டா இருக்குமோ? நானா சொல்றேன், இது நிச்சயமா தெரியல. வெள்ளைக்காரன் சால்ட் கொடுக்க மாட்டான். ஆனா நம்ம நாட்டுல வந்தபோது நெல்லும் உப்பும் தானே கொடுத்துட்டு இருந்தாங்க. சாலரி சால்ட், இது சும்மா சொல்றேன் உங்களுக்குன்னு நான் மெனக்கெட்டுன்னு இதெல்லாம் எடுத்து சொல்றேனே அப்படின்னு சொன்னா, இந்த மெனக்கெட்டு அப்படின்னா என்ன? வினை கெட்டு. எனக்கு வேற வேலை இருக்குங்க, என் வினை கெட்டு உங்களுக்காக நான் இதை எடுத்து சொல்றேன் அப்படின்னு கேட்டாக்கா அது வேலை வினை கெட்டு வினை கெட்டுங்கிறது நாளடைவில் என்னாச்சு, மெனக்கெட்டுன்னு ஆயிப்போச்சு. இப்ப மெனக்கெட்டுன்னா எல்லாருக்கும் புரியும், ஆனா அது மெனக்கெட்டு அல்ல, வினை கெட்டு. அல்லது ஹிந்திக்காரங்களை கேளுங்க, மெஹனத்துனாக்க வேலை, இந்த மெஹனத் கெட்டு, நான் செஞ்சிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு உனக்காக வந்து செஞ்சேன் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் தெனாவெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தெனாவெட்டு அப்படிங்கிறது திணை எடுத்த தோள்களோடு ஒரு அகம்பாவம் வருமா. அந்த காலத்துல போரிடணுங்கிறதுக்கு தோல் எடு தோல்ல வந்து திணவு எடுக்குமா, ஏய் சண்டை போடணுமடான்னு. அவன் யாரடா அடிக்கலான்னு பார்த்துட்டு இருப்பான். அந்த அரகன்ஸ் தான் தெனாவெட்டு அப்படின்னு ஆச்சு. இதே முகரக்கட்டைன்னு ஒண்ணு சொல்றாங்க. இது முகவாய் கட்டை. இந்த இடம் சின் அப்படின்னு சொல்றோம்ல, இந்த இடத்துல ஒரு குத்திட்டாங்கன்னாக்கா அவனுக்கு பொறி கலங்கி போகும். அதை வந்து என்ன சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, முகவாய்க்கட்டைன்னு சொன்னா அது அழகா இருக்குல்ல, அதனால மொகரக்கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் மருவின தமிழ் சொற்கள் தான், இது வேற எந்த ஒரு மொழியுமே இல்லை. அப்புறம் வெகுளி அப்படின்னு ஒரு வார்த்தை. ஐயோ அவ சுத்த வெகுளிப்பா அப்படின்னா அது தப்பு. வெகுளின்னா கோபம், ரொம்ப வெகுண்டு எழுந்தான் அப்படின்னாக்கா வெகுளி. ஆனா நாம என்ன வெகுளி பெண், அவளுக்கு ஒண்ணுமே தெரியாதுப்பா, அவ ரொம்ப வெகுளி அப்படிங்கிறோம். அதாவது ஒரு வார்த்தையோட பொருளை டோட்டலா மாத்தி நம்ம இன்னொரு வார்த்தைக்கு போடுறோம். அதே போலதான் ஒரே வாடை அப்படிம்பாங்க. வாடைன்னா என்ன? வாசனையா, நாற்றமா? இப்போ தெற்கிலிருந்து அடிக்கின்ற காற்று தென்றல், வடக்கிலிருந்து வருவது வாடை காற்று, மேற்கிலிருந்து வருவது மேலை காற்று, கிழக்கிலிருந்து வருவது கீழே காற்று. இதெல்லாம் எவ்வளவு இந்த தென்றல், இதெல்லாம் எவ்வளவு அழகான வார்த்தை. எல்லாத்தையும் விட்டுட்டோம் நாம. கடைசியில ஐயா அந்த வீட்டுல ஒரே வாடை அப்படிங்கிறோம். வாடைன்னா வடக்கிலிருந்து வர காற்று தான் வாடையே தவிர வாசனை அல்லது நாற்றம் அப்படிங்கிறத தப்பா சொல்றதுக்கு இப்ப வாடைங்கிற வார்த்தை யூஸ் பண்றோம். அப்போ ஒற்றை வாடை தியேட்டர்னு ஒண்ணு உண்டு. நான் கூட கேட்டேன், என்னது ஒற்றை வாடை அப்படின்னாக்கா, அங்க ஒரு ஒரு தெருவுல ஒரு பக்கம் மட்டுமே கட்டடம் இருக்குமா, இந்த பக்கம் கட்டடமே இருக்காதாம். அதனாலதான் ஒற்றை வாடை தியேட்டர் அப்படின்னு. இப்ப எல்லா இடத்துலயும் கட்டடமா இருக்கு. அப்ப ஒரு தெருவுல ஒரு பக்கம் மட்டுமே பில்டிங் இருக்குமா, இந்த தெருவுல எல்லாம் எல்லாரும் போயிட்டு இருப்பாங்களாம். ஒற்றை வாடை தியேட்டர் இன்னைக்கு அது இல்லை. இப்ப குழந்தைகளை எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இங்க Pillayarpatti யில தெரிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். ஒருத்தனை அவங்க அப்பா அம்மா ரொம்ப தைரியசாலியா வளர்த்தாங்க. அது மட்டும் இல்ல, திறமைசாலியா வளர்த்தாங்க. அதை மட்டும் இல்ல, அவனை ஒரு நல்ல உழைப்பாளியா வளர்த்தாங்க. தைரியசாலியாக வளர்த்ததுனால அவன் வாழ்க்கையில ரொம்ப உயர்வை அடைஞ்சான் அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை. திருமலை நாயக்கர் மஹால் கட்டினார். அந்த மஹாலோடைய சுவரெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பட்டி, கடுக்கா, நெல்லிக்காய் இதெல்லாம் போட்டு இந்த மாடு சுத்தி வரும், அதுல அரைப்பாங்க. சாந்து அரைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்படியே கொழ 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 கொழன்னு அப்படியே அந்த அதை வச்சு பூசுவாங்க. சாந்து பூசுறது வெண்ணெய் மாதிரி இருக்கும். அது என்ன ஆகும்னா காஞ்ச பிறகு நீங்க அதுல பார்த்து பொட்டு இட்டுக்கலாம், அவ்வளோ அழகா இருக்கும். திருமலை நாயக்கர் மஹால் பெரிய பெரிய தூண் வச்சு பிரமாதமா கட்டினாராம். மகாராணியை கூப்பிட்டு காட்டினாராம், பாத்தியா எவ்வளவு அழகா கட்டியிருக்கேன் பாரு, உனக்கு அந்த புறத்துல குளிக்கிறதுக்கு ஒரு குளம் முத கொண்டு உள்ளேயே கட்டி வச்சிருக்கேன், எந்த நம்மளை கேட்காம அல்லது நமக்கு தெரியாம ஒரு ஈ காக்கா நுழைய முடியாது அப்படின்னு ஒரு பெருமையா சொன்னாராம். இது எல்லாரும் பேசினாங்களாம். ராஜா சொல்லி இருக்கிறாரு, இங்க ஒரு ஈ காக்கா வர முடியாது, அதனால நமக்கு இப்படி ஒரு கோட்டை, இரும்பு கோட்டை மாதிரி நான் ஒரு மஹால் கட்டியிருக்கேன் அப்படின்ன பொழுது எல்லாரும் சந்தோஷமா தான் இருந்திருக்கிறாங்க. ஆஹா இப்படி ராஜா கட்டிட்டாருன்னு மந்திரி பேசினாரு, திவான் பேசினாரு, எல்லாரும் பேசினாரு. ஒரு நாளைக்கு மகாராணி என்ன பண்றா, அரசே என்னுடைய இந்த கொற்கையில நீங்க எடுத்துன்னு வந்த முத்து மாலை காணும். என்னது, அரண்மனை நல்லா தேடி பாரு அப்படின்ன பொழுது, இல்லவே இல்லை, அது மட்டும் நான் குளிச்சுட்டு அந்த இடத்துல வச்சிருந்தேன், அது அப்புறமா போட்டுக்கணும்னு பார்த்தேன், அந்த முத்து மாலை நான் மறந்துட்டேன் போட்டுக்க, ராத்திரி அப்படியே வச்சுட்டேன் போல இருக்கு, இன்னைக்கு காலையில பார்த்தா காணும். சேடியரை கூப்பிட்டு நீ எடுத்தியா நீ எடுத்தியா, நீ யார், என்ன யாது திருடன் என்ன ஏது. அன்னைக்கு அரசனுக்கு கொஞ்சம் வருத்தமா போச்சு, இங்க யாருமே வரமாட்டாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன், அது எப்படி என்ன பொழுது, அரசே உங்களை பார்ப்பதற்கு ஒருவன் வந்திருக்கிறான் அப்படின்னு சேவகன் வந்து சொன்ன உடனே, வர சொல்லு அப்படின்னு உடனே அவன் வந்தான். வந்த உடனே, அரசே என்னை மன்னிக்க வேண்டும், அரசியாரின் முத்து மாலை இதோ அப்படின்னு கொண்டு வந்து கொடுத்தான். நீ எப்படி அதை எடுத்த? நான் திருடன் அல்ல, ஆனா நீங்க வந்து என்னுடைய இந்த மஹால எந்த திருடனும் யாருமே காக்கா கூட உள்ள நுழைய முடியாத அளவுக்கு நான் உயரமாக கட்டியிருக்கேன், இவ்வளவு நல்லா கட்டியிருக்கேன், எந்தவித பயமும் இல்லைன்னு நீங்க சொன்னதாக ஊர் பூரா எல்லாரும் பேசினாங்க. எனக்கு எப்பொழுதுமே இந்த மாதிரியான நிலைமையில ஒரு சேலஞ்சுங்கிறது பிடிக்கும். சேலஞ்ச் அப்படின்னாக்கா இது பார்க்கலாமே, இது வேணால முடியுமா அப்படின்னாக்கா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, நீ எப்படி என்னுடைய அரண்மனைக்குள்ள நுழைஞ்சா, அந்த புறத்துக்குள்ள எப்படி போன? நான் எல்லாத்தையும் சொல்றேன். அரசே, உடும்புன்னு ஒரு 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 பிராணி இருக்கு. இந்த உடும்பு தோலை தான் கஞ்சீரான்னு ஒண்ணு வாசிக்கிறாங்க தெரியுமா? மிருதங்கம் வயலின் வாசிக்கும் போது கஞ்சீராவும் இருக்கும். அந்த கஞ்சீராவுக்கு போடுவதுதான் இந்த உடும்பு தோல். அதோட நாதம் ரொம்ப அழகா இருக்கும். இந்த உடும்பு என்ன செய்யும்னா, அதோட அந்த அஞ்சு விரலையும் இப்ப பல்லி எப்படி ஆகு இப்படி மேல நடக்குது அது போல இது நல்லா அழுத்திக்குச்சுன்னா உள்ள இருக்கிற ஏரெல்லாம் வெளியில போயிடும், ப்ரெஷர் அப்படியே பிடிச்சிக்கும். நான் அந்த உடும்பு ஒன்றை பிடிச்சி அதோட இடுப்புல கயத்தை கட்டி பழகுவேன். மரத்து மேல விட்டெறிஞ்சு நான் அந்த கயத்தை பிடிச்சி ஏறி ஏறி அந்த உடும்பு எவ்வளவு கெட்டியா பிடிச்சிக்குதோ அது முடியாத போல இருந்தா நான் குதிச்சிடுவேன். நான் என்ன பண்ணினேன், நீங்க சொன்னதுனால அது அந்த சேலஞ்சை ஏத்துக்கிட்டு ஒரு உடும்பை பிடிச்சு நேரா உங்களுடைய மதில் சுவல் மேல உச்சியில ராத்திரி போட்டேன். காவலாளிகள்லாம் கவலை இல்லாம தூங்கிட்டு இருந்தாங்க. அது என்ன ஆச்சு, அந்த உடும்பு போய் உச்சியில போய் புடிச்சுக்கிச்சு. அங்கேருந்து கட்டப்பட்ட அந்த கயத்தை ரெண்டு தரம் இழுத்து பார்த்தேன், உடும்பு நல்லா கெட்டியா பிடிச்சிருச்சு. உடும்பு பிடி அப்படிங்கிறாங்களே, உடும்பு பிடி, அது அப்படியே பிடிச்சு மேலே ஏறி வந்தேன். நான் யாரையும் துன்புறுத்தவோ தொடவோ விரும்பல. அங்க ஏதாவது ஒரு பொருள் இருந்தா எடுத்துட்டு போய் அரசர்கிட்ட காட்டணும் அப்படின்ன பொழுது நான் பார்த்தேன், அங்க ஒரு தந்தத்துல ஒரு பலகை இருந்தது. அந்த பலகை மேல இந்த வெண்ணிற முத்து மாலை இருந்தது. அதை அப்படியே எடுத்துக்கிட்டேன், பத்திரமா என்னுடைய இடுப்புல கட்டிக்கிட்டேன். திருப்பி அந்த உடும்பு கிட்ட வந்தேன், திருப்பி கயத்தை இழுத்து பார்த்தேன், உடும்பு புட்டி இன்னும் சரியாதான் இருக்குன்னுட்டு. அப்புறமா நான் அதே கயத்தை பிடிச்சி இறங்கி வந்துட்டேன். வந்த பிறகு பத்து தரமா இந்த உடும்பை இப்படி இழுத்து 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 பார்த்ததுல அதுவே மேலே ஏறி வந்து பொத்துன்னு கீழே விழுந்துருச்சு. ஆனா அது ஓடி போயிடுச்சு. அந்த கயத்தை அவுத்து விட்ட உடனே அது ஓடி போயிடுச்சு. அதை எதுக்காக பயன்படுத்தினேன்னா, இப்படியும் மதில் சுவர் ஏற முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்வதற்காக. மன வலிமை உண்டு, இதற்கான தண்டனை நீங்க எது வேணா கொடுக்கலான்ன பொழுது திருமலை நாயக்கர் ரொம்ப ஆச்சரியப்பட்டாராம். ஏண்டப்பா இவ்வளவு தைரியமா உனக்கு, நீ வந்து இதுக்கு பெரிய தண்டனை கிடைக்கும் தெரியும், ஆனா ஒரு உடும்ப பழக்கி நீ இங்க வரணுங்கிற அளவுக்கு நீ எனக்கு சேலஞ்சா அப்படின்னு பார்த்தல்ல. ஒரு காரியம் பண்றேன், எனக்கு உன்னை மாதிரி படைக்காவலன் தான் தேவைப்படுகிறது, உன்னை படைத்தளபதியாக நியமிக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். ஆக அவன் முத்துமாலையை திருடவில்லை, அரசன் சொன்னத பொய் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக. எல்லாவற்றிற்கும் திறமை வேண்டும், தைரியம் வேண்டும். சரி, இந்த தைரியம் எல்லாம் எங்கேருந்து வரும்னா அப்பா அம்மா தைரியத்தை ஊட்டி வளர்க்க வேண்டும். அதுக்கு தான் சொல்ல வர, அவங்க அப்பா அம்மா ஏய் கோழையா இருக்காதடா, உன்னால முடியும்டா, உன்னால செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி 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 தான் இவனை வளர்த்து இந்த வீரன் படைத்தளபதியாக இருந்தது மட்டுமல்லாமல் எதிரிகளுடைய கோட்டைக்குள் எப்படி புகுவதுங்கிறத மற்றவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரை பக்கத்துல அந்த அந்த வீரன் அப்படிங்கிறமா முத்துமாலை திருடினவனா அப்படின்னே சொல்லுவாங்க. அதான் இப்பெல்லாம் ரொம்ப பேருக்கு அந்த கதையெல்லாம் மறந்துருக்கும். இது நான் எப்பவோ கேட்ட கதை, நான் ஏன் பகிர்ந்துக்கிறேன்னா, குழந்தைகளை வளர்க்கும் போது கோழையாக வளர்த்து விடாதீர்கள். ஏன்னா இந்த உலகம் பெரியது, விரிந்தது, பலவித சேலஞ்சஸ் அவர்கள் எதிர்நோக்க வேண்டும். அதற்கு தைரியத்தை ஊட்ட வேண்டியது உங்கள் பொறுப்பு.